குடும்பத்தோடு வரலாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் நாங்கள் குடும்பத்தோட கணவன் மனைவியோடு வரோம், எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த வாய்ப்புகள் நிறைய இடங்களில் கிடைக்கிறதில்ல. ஆனால் இவங்க கொடுக்குறாங்க. ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. Eight nine two five nine seven five zero four seven, இன்னொரு number eight nine two five nine seven five zero four nine. தமிழில் சொல்கிறேன், எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஏழு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு ஏழு. இன்னொரு நம்பர் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஏழு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது. நோட் பண்ணிட்டீங்களா? இவங்க go jobs அப்படிங்கிற ஒரு நிறுவனம் நடத்திட்டு வராங்க. அந்த நிறுவனம் உங்களுக்கு வேலை வாங்கி தரக்கூடிய ஒரு ப்ரைவேட் ஏஜென்சி. ஆட்களுக்கெல்லாம் வேலை வாங்கி தருவாங்க இல்லையா, மேன் பவர் ஏஜென்சின்னு சொல்லுவாங்க. இவங்க கோவை, tirupur, erode, Salem இப்படி நிறைய இடங்களுக்கு வேலைக்கு ஆட்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. நிறைய நிறுவனங்கள் இவங்ககிட்ட கான்டாக்டில் இருப்பாங்க. எப்போ எனக்கு ஆள் வேணும்ப்பா, நிறைய ப்ரொடக்ஷன் ப பண்ண வேண்டியிருக்க ஆட்கள் தேவைப்படுறாங்க, இருக்கிற லேபர்ஸ் பத்தாது, நிறைய ஆண்கள் வேணும், நிறைய பெண்கள் வேணும், படிச்சிருந்தாலும் சரி படிக்காட்டி சரி அனுப்பிச்சி விடுங்கப்பா அப்படின்னு நிறைய நிறுவனங்கள் இவங்ககிட்ட தொடர்பில் வச்சுருப்பாங்க. இவங்க உங்களுக்கு நான் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன, உங்களுக்கு கல்வி தகுதி இருக்குது, உங்களுக்கு என்ன வயது இருக்குது, நீங்கள் ஆணா பெண்ணா, எந்த மாதிரி ஜாப் உங்களுக்கு பிடிக்கும் எல்லாமே பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல பண்ணி கொடுக்குறாங்க. சரிங்களா? இவங்க வேலை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரைவேட் ஏஜென்சி. அதனால் நீங்கள் அவங்ககிட்ட ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் வேணுங்கிறாங்க, நிறைய பேர் தேவைப்படுறாங்க. தங்குமிடம் உணவு வசதி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன் அப்படிங்கிறாங்க. C N C company, V M C company, engineering company, restaurant, இந்த மாதிரி இடங்கள்லாம் நிறைய பேர் ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. வாங்க நாங்கள் வேலை வாங்கி கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க. வெளியூர் நண்பர்களுக்கு முன்னுரிமை உண்டு அப்படிங்கிறாங்க. குடும்பத்தோடு ஒருவர்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், வாங்க ஃபேமிலி உடனே வாங்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்கிறாங்க. அதே மாதிரி சார் நான் நிறைய படிக்கலை சார், எனக்கெல்லாம் ஓரளவுக்கு தான் சார், நான் கடுமையாக நான் உழைப்பேன் சார் அப்படிங்கிறீங்களா? கோழி பண்ணை, கரும்பாலை, சர்க்கரை தயாரிக்கிறது, தோட்ட வேலை, காளான் பண்ணை, மாட்டு பண்ணை, மட்டுமேல் தேங்காய் நார், அதை பிரிக்கிற மில் இருக்கு இல்லையா, தேங்காய் நார் மில் சொல்லுவாங்களா, அது செங்கல் சூளை, நிறைய இடங்களில் இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து நிறைய கேட்குறாங்க. ஃபேமிலியில் வந்தீங்கன்னா ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிறாங்க. தங்குமிடம் இலவசமாக கொடுத்துருவாங்க. சரிங்களா? இன்னொரு விஷயம், நீங்கள் சமையல் செய்கிறதுக்கு ரொம்ப திணற வேண்டாம். சிலிண்டரு, பாத்திரம் இதெல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துறாங்க. ஆச்சரியமாக இருக்குல்ல? சிலிண்டர் பாத்திரம்லாம் ஈஸியாக கொடுத்து நீங்கள் ஈஸியாக சமைச்சிக்கலாம். வெளியில் போய் கடையில் சாப்பிடணுமா, உடம்பை கெடுத்துக்கணுமா நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நீங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். நல்ல சம்பளம் கொடுத்துருவாங்க. கிட்டத்தட்ட அது மட்டும் ஒரு இருபதாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ ஃபுல்லாக அவங்கள்ட்ட கேட்டுக்குங்க. உங்களுக்கு பிடிச்சது ஓகே இப்போ ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னா போய் அவங்ககிட்ட மூலமாக போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அவங்க சொல்கிற இடத்துல உங்களுக்கு அங்கே ஏதாவது சிரமங்கள் ஏதாவதுன்னா அவங்ககிட்ட சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுலேருந்து நானூறு நானூற்றம்பது பக்கம் ஆட்கள் ஞாபகம் தேவைப்படுறாங்க. ஸோ தீபாவளி டைம் கரெக்டாக போங்க, நல்ல சேலரி கிடைக்கும், நல்ல ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்குண்டான விஷயங்களை பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு கல்வி, உங்களோட அனுபவம், உங்கள் வயது தந்தாப்புல நிறைய பிரிவுகளை வேலை வாய்ப்பு இருக்குது. இது படிச்சிருக்கேன் கிடைக்குமா, இது படிக்கல இது கிடைக்குமா, அந்த கன்ஃபியூஷனே வேண்டாம். எல்லா இடத்துலையும் வேலை இருக்குது. இவங்க அந்த உண்டான விஷயத்தை பண்ணி கொடுக்குறாங்க. இவங்க ப்ரைவேட் ஏஜென்சி, சரிங்களா? அதனால் அவங்கள்ட்ட ஃபுல்லாக கேட்டுக்குங்க. கேட்டுட்டு நீங்கள் விருப்பத்தோடு ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த தகவலை வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஒரு குடும்பத்துக்கு தேவையான வருமானத்துக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும், சரிங்களா? அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது, என்ன மாதிரி business பண்ணால் வீட்டிலேருந்தே பண்ணலாம் அப்படிங்கிற தகவல் வீடியோ மாதிரி வருது. அந்த வீடியோக்கெல்லாம் உங்கள் மொபைலுக்கு ஃப்ரீயாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்களும் தவறாமல் வரும், சரிங்களா? கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம், சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.